பிரகலாதா, இப்ப என்ன கத்துக்கொண்டாய்? உனக்கு சிறந்ததாக எது படுகிறது? பாடசாலையில நீ கத்துக்கொண்ட உயர்ந்த விஷயத்தை எனக்கு சொல்லு என்று ஹிரண்யகசிபு கேட்டான். அப்ப அழகான விஷயம். இதைத்தான் 8 விதமான பக்தின்னு தெரிவிக்கிறோம். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணோஹோ ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் இது பும்சார்பிதா விஷ்ணோ பக்திச்சேன் நவலக்ஷணா. 9 விதமான பக்தி. பக்தி இருப்பவன் அதை எப்படி பகவானிடத்துல வெளிப்படுத்த வேண்டும்னு பிரகலாதன் சொல்லுகிறார். ஆனா ஆச்சரியம் பாருங்கோ, சொல்லுவது ஹிரண்யகசிபுவனிடத்திலே. இது யாரானு நல்ல எண்ணம் கிட்டவர்கிட்டயான்னு சொல்லியிருக்கலாம், சொல்லிக் கொண்டிருப்பது ஹிரண்யகசிபுவனிடத்திலே. இது சீதைக்கும் பிரகலாதனுக்கும் இந்த ஒத்துமை உண்டு. சீதை உபதேசம் பண்ணதெல்லாம் விபீஷணனுக்கு கிடையாது, ராவணனுக்கு. நீ திருந்த வேண்டும், ராமன் திருவடிகளிலே போய் விழு, என்னை சமர்த்து விட்டு விட்டால் ராமன் ஏற்றுக்கொள்வார் என்று எந்த ராவணன் தன்னை அபகரித்து வந்தானோ அவனிடத்திலேயே பேசினாள் சீதை. அந்த அளவுக்கு கருணை. பொதுவா ஒருத்தர் உபதேசம் பண்ணணும்னால் நம்ம இடத்துல கேள்வி கேட்டாதான் நாம பதில் சொல்லணும். எப்பவுமே தர்மத்தை சொல்லும் போதே நா பிருஷ்டகா கஸ்யசித் புரூயாத்னு தர்மசாஸ்திரம் சொல்லுகிறது. நாம யாரோ ஒருத்தர் வீட்டுக்கு போனோம், அவர்கள் ஏதோ ஒரு படிக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள்னு வச்சுங்கோ. அதுல பார்த்து இல்லை இந்த இடத்துல ஆச்சாரம் கம்மியா இருக்கு, நீங்க இதை இப்படி மாத்திக்கோங்கோ, இதை இப்படி பண்ணிடலாம் இன்னும் நன்னா இருக்கும்லாம் தேவையில்லாம சொல்லக்கூடாது. என்ன பண்றாலோ சௌக்கியமா பார்த்துட்டு திரும்ப வந்துடணும். நாம போய் இது இப்படியெல்லாம் மாத்திக்கோன்னு சொன்னால் உண்மை யாரு கேட்டா, வந்தீரா தங்கினீரா போனீரான்னு இருக்கணும், இப்படிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுவா. அதுவே அவர்களாக வந்து கேட்ட போது சொன்னோம்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசு இருக்குமோ இல்லையோ. அப்ப பொதுவாக சாதாரண உலக தர்மத்தை சொல்லும் போதே ஆசைப்பட்டு கேட்பவர்களுக்குத்தான் சொல்ல வேண்டும். பகவத் விஷயத்தையே ஒருத்தருக்கு சொல்லுகிறோம்னால் கண்டிப்பா அவர்களுக்கு ஆசை இருக்கணும், பொறாமை இருக்கக்கூடாது. இதம் தே நாதபஸ்காய நாபக்தாய கதாச்சன நச்ச அஸ்ரூஷவே வாச்சியம் நச்சமாம் யோபியசூயதின்னு கண்ணன் கீதையினுடைய கடைசியில தெரிவிக்கிறார். அர்ஜுனனை பார்த்து, இப்ப பெரிய கீதை உனக்கு உபதேசித்தேனே அர்ஜுனா, இதை தவம் இல்லாதவனுக்கு சொல்லாதே, என்னிடத்தில் பக்தி இல்லாதவனுக்கு சொல்லாதே, பணிவிடை செய்யாதவனுக்கு, கேட்கும் ஆசை இல்லாதவனுக்கு சொல்லாதே, என்னிடத்தில் மத்த பயன்களை எதிர்பார்த்து வருவனுக்கு சொல்லாதே, மோட்சத்தை ஆசைப்பட்டு வருபவனுக்கு சொல்லு. அர்ஜுனன் யாருக்குமே சொல்லலைன்னு வச்சுங்க, ஒருத்தருக்கும் வாயை திறக்கல, கேட்டதையும் தானே மறந்து போயிட்டார், அடுத்தவருக்கு சொல்லக்கூடிய நிலைமையிலே இல்லை. ஆனா அந்த சாஸ்திரத்தின் உயர்வு இவர்களுக்குத்தான் சொல்ல வேண்டும்னு கண்ணன் மறைத்தார்.
ஆனால் இப்ப பிரகலாதன் பண்றதை பாருங்கோ, சீதை பண்ணதை பாருங்கோ, தனக்கு யாரும் கேட்கவே இல்லை, பதிலுக்கு நேர துவேஷி தன்னையே துன்புறுத்தி கொண்டிருப்பவரிடத்திலே தான் உபதேசம் செய்தாரோ இல்லையோ, தாய்க்கும் மகற்கும் தம்பிக்கும் இவர்க்கும் இவர் அடிபணிந்தார்க்குமே இது இருப்பது என்று ஒரு சூத்திரம். அழகியமணவாள பெருமாள் நாயனார்னு ஒரு ஆச்சாரியர், அவர் சொல்றார், கேட்காமலேயே உபதேசிப்பது, தன்னை துன்புறுத்தினவர்களுக்கும் உபதேசம் செய்வது என்பது இந்த 5 பேர் இடத்துல பார்க்கலாமா. தாய்க்கும், சீதை தான் தாய், ராவணனுக்கு உபதேசித்தாள். மகர்க்கும், மகன்தான் பிரகலாதன், ஹிரண்யகசிபுவுக்கு கேட்காமலேயே நவவித பக்தி, கொஞ்சம் பக்தியோட இரு, அகங்காரம் இல்லாமல் இருன்னு உபதேசித்தா கூட ஹிரண்யகசிபுவுக்கு புறப்பட்டு இருக்கும். நேர சொல்லும் போதே 9 விதமாக எப்படி பகவானிடத்துல பக்தி செலுத்த வேண்டும்னு சொன்னால் அவனுக்கு புரிய போறதே கிடையாது. ஆனால் நல்லதை எடுத்து சொல்ல வேண்டும்ங்கிற எண்ணம் இருந்தது, அது மகன் செய்தது. அடுத்தது தம்பி விபீஷணன் ராவணனுக்கு நல்லது எடுத்து சொன்னான். ராவணன் கேட்கவே இல்லை நல்லதை சொல்லுன்னு, ஆனா தனக்கு தெரிந்த நல்லதை சொன்னான். இவர் நம்மாழ்வார், இவர் அடிபணிந்தார் சுவாமி ராமானுஜர். இந்த 5 பேரும் தான் நாம் கேட்காத போதும் நமக்காக உபதேசம் செய்து நல்வழிப்படுத்தணும்னு முயற்சி செய்தவர்களாம். அப்படி பிரகலாதன் சொல்லுகிறார், ஸ்ரவணம், பகவானை பற்றி கேட்பது நல்ல பக்தியினுடைய வெளிப்பாடு. கீர்த்தனம், வாயார அவனை பற்றி பாட வேண்டும், கேட்டால் மட்டும் போராது, தொடர்ந்து பாட வேண்டும் கீர்த்தனம். விஷ்ணோஹோ ஸ்மரணம், மனசால் அவனை நினைக்க வேண்டும். ஏன் சுவாமி பாடும்போதோ கேட்கும் போதோ நினைச்சுதானே இருப்போம்னால் பாட முடியாத சமயமும் இருக்குமோ இல்லையோ. மற்ற எத்தனையோ உலக வேலைகள் இருக்கும், வீட்டு வேலைகள் இருக்கும், அதன் போது பகவானுடைய நினைவே இல்லாமல் இருக்கக்கூடாது. ஸ்மரணம் என்பது எப்போதும் இருக்க வேண்டும். 24 மணி நேரம் தூங்குறதை தவிர எப்பவுமே ஸ்மரணம் இருக்கணும். மற்ற காரியங்களை பண்ணும்போது கீர்த்தனமோ வந்தனமோ பண்ண முடியாது. கீர்த்தனம் பண்ணும்போதோ சிரவணம் பண்ணும்போதோ மனசு கண்டிப்பா லயிக்க போகிறது. அப்ப சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், பகவானுடைய திருவடிகளுக்கு நம்மால் முடிந்த தொண்டு கைங்கரியங்களை செய்ய வேண்டும். அர்ச்சனம், கிடைத்த புஷ்பங்களை கொண்டு, அவர் ஒன்றும் தாமரை பூ தான் வேணும், இந்த உயர்ந்த புஷ்பம் தான் 200 ரூபா கொடுத்து ஒரு முழம் வாங்கினியான்லாம் அவர் கேட்கல. ஏதோ ஒரு புஷ்பம், பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி, பக்தியோடு கொடுத்தா என்றால் அது எந்த பழம்? இப்ப நாம அர்ச்சனைக்கு போய் நிற்கிறோம் பெருமாள் சந்நிதியில, ஒருத்தர் நல்லா மல்கோவா மாம்பழம் நன்னா கிடைக்கிறதேன்னு 400 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தார். அடியன்கிட்ட அவ்வளவு இல்லை, ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கிட்டு போனேன். ரெண்டையும் அர்ச்சகர்கிட்ட கொடுத்தோம். அவர் உள்ள கொண்டு போனார், அர்ச்சனை பண்ணார், பகவானை கண்டருளை பண்ணார். அதுல 2 திருத்துறாயை போட்டு திரும்ப கொண்டு வந்து கொடுக்கறச்சே மாம்பழத்தட்டை அடியன்ட்ட கொடுத்துட்டு வாழைப்பழத்தட்டை இன்னொரு தட்டை கொடுத்துட்டார். வெடிச்சது சண்டை. அது நான் என்னமா, நான் மாம்பழம் வாங்கி கொடுத்துருக்கச்சே எனக்கு திரும்ப வாழைப்பழத்தை கொடுக்கலாம், எவ்வளவு செலவழிச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன்னால் அந்த பழத்தை பகவானும் பழமாக பார்ப்பது கிடையாது, நாமும் பழமாக பார்க்க கூடாது. பகவான் பார்ப்பது பக்தியினுடைய சமர்ப்பணமாக, நாம் பார்க்க வேண்டியது பிரசாதத்தினுடைய ஒரு பொருளாக. அப்ப ரெண்டு இடத்துலயுமே அதனுடைய மதிப்பு கிடையாது. ஏன் வாழைப்பழம் வந்தா பகவான் கொஞ்சமா அனுகிரகத்தை வச்சு கொடுத்திருப்பார், மாம்பழம்னா நிறைய அனுகிரகிச்சிருப்பார்னு வேறுபாடு உண்டான்னு. அப்படி மதிப்பை வைத்து பகவான் பார்ப்பதே கிடையாது. பக்தியோடு கொடுத்தால் அனுகிரகத்தோடு திரும்ப கொடுப்பார். பக்தி இல்லாமல் கொடுத்தால் எதை கேட்கிறோமோ அதை மட்டும் கொடுத்து அனுப்பி விடுவார் பகவான். அப்படி எல்லாவற்றையும் பகவானிடத்துல சமர்ப்பிக்க வேண்டும். அர்ச்சனம், புஷ்பங்களை கொண்டு தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுதுன்னு ஆண்டாளுடைய பாசுரம். புஷ்பத்தை சமர்ப்பிக்கும் போது பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்கவே கூடாது. இன்னைக்கு நான் 10,000 ரூபாய்க்கு புஷ்ப கைங்கரியம் பண்ணேன், நாளைக்கு எனக்கு 1 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடக்கணும், அது எனக்குத்தான் கிடைக்கணும், 4 பேர் போட்டி போட்டுட்டு இருக்கோம், கண்டிப்பா எனக்கு கிடைச்சிருமோ இல்லையோ, அதுக்குத்தான் இப்ப 10,000 ரூபாய்க்கு புஷ்ப கைங்கரியம் பண்ணேன்னு சொல்லக்கூடாது. தூமலர் தூவி தொழுது என்றால் பிரதி உபகாரம், பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்காமல் பகவானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனம். வந்தனம், வந்தனம்னா காலிலே விழுந்து வணங்குவது. அது எதுக்கு சுவாமி பண்ணணும்னால், நான் தாழ்ந்தவன் நீர் உயர்ந்தவன் மனசில் படும்போதெல்லாம் சேவித்துத்தான் ஆக வேண்டும். வந்தனம். தாஸ்யம், மற்ற எல்லா விதமான தொண்டுகள் என்னென்ன பகவானுக்கு செய்வோமோ அதெல்லாம் தாஸ்யம். சக்கியம், சக்கியம்னா பகவானோடு நட்பு கொள்ள வேண்டுமா, நண்பனாக இருக்க வேண்டும்னு பிரகலாதன் தெரிவித்தார். அது எப்படி நண்பன்? அவர் அவ்வளவு பெரியவர், நான் ரொம்ப தாழ்ந்தவன், நான் எப்படி அவரோட நட்பு கொள்ள முடியும்னால், நட்பு என்பதற்கு ஒரு இலக்கணம் உண்டு. ரெண்டு பேரும் துக்கத்தையும் சுகத்தையும் ஒன்றாக கொண்டிருக்க வேண்டும். நண்பர்களுக்குள்ளே ஒருத்தருக்கு சுகம் வந்தா இன்னொருத்தரும் சுகப்படணும், ஒருத்தருக்கு துக்கம் வந்தா இன்னொருத்தரும் துக்கப்படணும். ராமனுக்கும் சுக்ரீவனுக்கும் அவ்வளவு பொருத்தமா. ஏகம் துக்கம் சுகஞ்ச நவுன்னு ராமன் தெரிவிக்கிறார். சுக்ரீவா, அக்னியை சாட்சியாக கொண்டு உன்னை நண்பனாக ஏற்றுக்கொண்டு விட்டேன், இனிமே நாம் இருவருக்கும் சுகமும் துக்கமும் ஒன்றாக இருக்கும்னு ராமன் தெரிவிக்கிறார். அதே போல நடத்தியும் காட்டினார். தான் ஜெயித்து விட்டோம்னு சுக்ரீவன் ஆனந்தமா இருக்கும்போது ராமனுக்கு ஆனந்தம். வாலி இறந்து போய் விட்டானேன்னு சுக்ரீவன் வருத்தப்பட்டு அழுகிறார். அவர் அழுவதை பார்த்த உடனே ராமனுக்கும் கண்லேருந்து தண்ணீர் தாரதாரையா வந்துதான். சாமி, இவர் தானே அம்ப விட்டு வாலியை கொன்னார், இப்ப அழுது என்ன பிரயோஜனம்னால், ஐயோ சுக்ரீவன் நண்பன் அழுகிறான், அதனால பிராமனுக்கு அழுக வருகிறது. துக்கமும் சுகமும் ஒன்னா இருக்கணுமே நண்பர்களுக்கு. அப்ப பகவானுக்கு சுகம் என்றால் நாமும் ஆனந்தப்பட வேண்டும், அவனுக்கு துக்கம் என்றால் அதை கேட்டு நாம் வருந்த வேண்டும். அப்படி இருந்தா தான் நட்பு சக்கியம் இருக்கிறதுன்னு அர்த்தம். ஆத்ம நிவேதனம், இந்த ஆத்மாவை பகவானிடத்துல சமர்ப்பித்து விட வேண்டும். நம்முடையதுன்னு நினைச்சுட்டு சமர்ப்பிக்க கூடாது. அவருடைய பொருளை இத்தனை நாட்களாக திருடி வைத்துக் கொண்டிருந்தேன், இப்பதான் உண்மையான முதலாளியிடத்துல சமர்ப்பிக்கிறேன்னு புரிந்து கொள்ள வேண்டும்.
என் உயிரை அறவிலை செய்தனன் சோதின்னு ஆழ்வாருடைய பாசுரம். தாள்களை எனக்கே தலைத்தலை சிறப்பத் தந்த பேருதவி கைமாறா தோள்களை ஆறத் தழுவி என் உயிரை அறவிலை செய்தனன். பகவான் எனக்கு இவ்வளவு அனுகிரகம் பண்ணிருக்கார், ஏதானு திரும்ப பண்ணணும்னு ஆழ்வாருக்கு ஒரு ஆசை. என்ன பண்ணலாம்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தார். என்கிட்ட வேற ஒண்ணுமே இல்லை, இந்த ஆத்மா மட்டும்தான் இருக்கு, இந்த ஆத்மாவையே உனக்கு சமர்ப்பித்து விடுகிறேன் என்று ஆழ்வார் சமர்ப்பிச்சாராம். அப்புறம் தான் யோசித்து பார்த்தார், இந்த ஆத்மாவும் உன்னுடையது தானே, இத்தனை நாளா நான் பண்ண பெரிய திருட்டு என்ன, பகவானுடைய சொத்தான இந்த ஆத்மாவை என்னுடையது என்னுடையதுன்னு தன்னலத்தோடு இருந்தேன். இப்ப அந்த தன்னலம் மாறி பகவானுடையதுதான் இந்த ஆத்மான்னு புரிந்து கொண்டால் அவருடைய சொத்தை அவரிடத்துல சமர்ப்பிக்கிறோம்னு அர்த்தம். நமக்கு சொந்தமானதே கிடையாது. அப்ப ஆத்ம நிவேதனம்னு சொன்னா என்னுடையதை அவனுக்கு கொடுக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். அவனுடைய பொருளை தவறாக என்னுடையது என்று நினைத்து கொண்டிருந்தேன். என்னுடையதுன்னு நினைக்கிறதுனா என்ன சுவாமின்னால், எனக்கென்று தனியாக ஒரு இன்பத்தை தேடுவது. நான் ஒருவருக்கு தொண்டன் என்றால் அவர் சந்தோஷப்படுறதுக்கு தான் நான் வேலை செய்யணும். நாம் ஒரு நிறுவனத்துல இருக்கோம், இந்த நிறுவனத்துல வேலை வாங்கிட்டு என்ன பண்றோம்னால் அந்த முதலாளியினுடைய கனவு என்னவோ அதை நிறைவேற்ற வேண்டியதுதான் தொழிலாளருடைய வேலை. நமக்கு ஒரு தலைவர் இருக்கார், நாம் தொண்டர்களாக இருக்கிறோம்னால் அந்த தலைவன் ஆனந்தப்படும்படிக்கு நடப்பதுதான் தொண்டனுக்கு வேலை. தலைவர் எப்படியோ இருக்கட்டும், என் ஆனந்தத்துக்கு நான் உழைக்கிறேன்னு சொன்னா அது தொண்டன் தலைவன்கிற உறவே முறிந்து போய்விடும். அப்ப பகவானுக்கு நான் தொண்டன் புரிந்து கொண்டு ஆத்மாவை சமர்ப்பிக்கிறேன் என்றால் எனக்கென்று தனியாக ஒரு இன்பத்தை நாட மாட்டேன், பகவானுடைய ஆனந்தம்தான் எனக்கு ஆனந்தம் என்கிற புரிதல் ஏற்பட வேண்டும். சக்கியம் ஆத்ம நிவேதனம். இப்படி 9 விதமான பக்திகள் எவனுக்கு இருக்கின்றனவோ அவன்தான் சிறந்த கல்வி உடையவன் என்று நான் புரிந்து கொண்டேன். எப்பேற்பட்ட உபதேசம் பண்ணியிருக்கிறார் பிரகலாதன். நம்ம குழந்தை இதை போலலாம் சொல்லித்தனா தூக்கி வச்சு கொண்டாடுவோம். ஓ, இப்படியெல்லாம் வார்த்தை சொல்றதே, இப்படியெல்லாம் யாரும் பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்கறதே கிடையாது, ஆன்மீகமே சொல்றது இல்லை, ஆனா குழந்தை ரொம்ப நன்னா பேசுறதேன்னு ஆனந்தப்படணும். இதுவே அவனுக்கு கோபத்துக்கு காரணமாயிற்று. பள்ளியிலோதி வந்ததன் சிறுவன் வாயிரோர் ஆயிரநாமம் ஒள்ளியவாகிப் போத ஆங்கதனு கொன்னுமோர் பொறுப்பிலனாகி பிள்ளையைச் சீறி வெகுண்டு தூண் புடைப்ப தெள்ளிய சிங்கம் ஆகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே என்று திருமங்கையாழ்வார் பாடுகிறார். தெளிசிங்கப் பெருமாள் இருக்காரே, நேத்திக்கும் பார்த்தோம் கஜேந்திரவரதனும் திருவல்லிக்கேணியில இருக்கிறார். இன்னைக்கும் பார்க்க போகிறோம் நரசிம்ம பெருமானும் தெளிசிங்கனாக இருக்கிறார். ராமனும் இருக்கார், கண்ணனும் இருக்கார். நாம பார்க்க போற எல்லா சரித்திரமுமே திருவல்லிக்கேணியிலே இருக்கக்கூடிய எம்பெருமான்கள் தான். பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன். ஆழ்வாருக்கு ஒரே ஆச்சரியம், இந்த குழந்தை மேல எப்படி ஹிரண்யகசிபுவுக்கு கோபம் ஏற்பட்டது? பள்ளியில் ஓதி வந்த ஒரு குழந்தை இப்பதான் 5 வயசு 6 வயசுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறதுனாலே அது என்னமோ ஒளறினா கூட அ ஆ ஈ எல்லாம் சரியா சொல்ல தெரியாது, ஆனா ஒளறினா கூட எல்லாரும் கொண்டாடுவா. இந்த பள்ளிக்கூடத்துக்கு போற பிராயம் என்பது எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு வயசு. அந்த வயசுல இருக்கிற ஒரு குழந்தைய போய் கோபித்துக் கொள்ளுகிறான்.
அதுவும் ஊரார் வீட்டு குழந்தை கிடையாது, தன் சிறுவன். தன் குழந்தைன்னா ஒளறினாலும் வேதத்தை சொல்றதுன்னு சொல்லுவா. இந்த குழந்தை வேதார்த்தத்தையே சொல்றது. ஆனா அவனுக்கு அதை போற்றுவதற்கான மனதில்லை. பள்ளியிலோதி வந்த தன் சிறுவன் வாயிலோர் ஆயிர நாமம். சொன்ன விஷயமும் சாதாரண விஷயம் கிடையாது. பகவானுடைய நாமங்களையெல்லாம் சொல்லி அந்த நாராயணனை மீதூர்ந்த தெய்வம் இல்லைன்னு ஒரு குழந்தை சொன்னால் அதை கேட்டு உகந்திருந்தான் என்றால் ஹிரண்யகசிபு நல்லவன் அர்த்தம். ஆனா அசுரத்தன்மை என்று சொன்னாலே இன்னொருத்தன் பெரியவன்னு சொன்னா பொறுத்து கொள்ளவே முடியாது. அசுரன்னு சொன்னா முதல்ல அகங்காரம் அதிகமாக இருக்கும். நமக்கு அகங்காரம் இருந்தா நான் பெரியவன்னு ஒருத்தர் சொல்லணும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்ப்பேன். இன்னொருத்தர் என்னை போல பெரியவன் இருக்கிறான்னு சொன்னா ஜீரணித்துக் கொள்ளவே முடியாது. கீழே சொன்னேனே, தேவன் அசுரன்னு கண்ணன் இரண்டாக பிரித்தார். 16வது அத்தியாயத்தில் தெய்வீ சம்பத்து விமோக்ஷாய நிபந்தாய ஆசுரீமதா மாசுச்ச சம்பதம் தெய்வீம் அபிஜாதோசி பாண்டவன்னு கண்ணனுடைய ஸ்லோகம். இதெல்லாம் தெய்வத்தன்மை, இதெல்லாம் அசுரத்தன்மை. சாஸ்திரத்தின்படி சத்தியம், அஹிம்சை, தானம், தபசு, கருணையோடு இருந்தா தெய்வத்தன்மை. சாஸ்திரத்தை மீறி மக்களை துன்புறுத்தி அகங்காரத்தோடு நானே ஈஸ்வரன் என்று நினைத்து கொண்டு கடவுளை விரோதித்துக் கொண்டிருந்தால் அதெல்லாம் அசுரத்தன்மைன்னு கண்ணன் பிரிச்சு கொடுத்தார். உடனே அர்ஜுனனுக்கு பெரிய வருத்தம். ஐயோ, இப்ப என்ன கண்ணன் என்ன நினைக்கிறாரோ தெரியலையே, நான் அசுரன் அவருக்கு எண்ணமா, நான் தேவன் என்று அவருக்கு எண்ணமான்னு அர்ஜுனனுக்கு கலக்கம். அதுக்குதான் கண்ணன் பதில் சொல்றார், மா சுச்சஹா, கவலைப்படாதேன்னு அர்ஜுனனை பார்த்து நடுவுல வர வார்த்தை. கடைசியில சரம ஸ்லோகத்திலும் மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சகான்னு வார்த்தை வரப்போறது. அது பாபங்களையெல்லாம் போக்கடிக்கிறேன் கவலைப்படாதேன்னு சொன்ன வார்த்தை. இப்ப கவலைப்படாதேன்னு ஏன் சொல்லுகிறார்னால், உன்னை அசுரனாக நினைத்தேனோ என்று நீ கவலைப்பட வேண்டாம், நீ தெய்வத்தன்மையோடு தான் இருக்கிறாய் அர்ஜுனா, அதனால் நான் தவறாக நினைக்கவில்லைன்னு கண்ணன் தெரிவிக்கிறார். எப்படி தெரியும் ஒருத்தர் தெய்வத்தன்மையோடு இருக்காரான்னு நம்ம முகத்தை பார்த்தா தெரியுமான்னு? எப்படி கண்டுபிடிச்சார்னால் கண்ணன் பதில் சொன்னார், கீழிருந்து என்னுடைய பெருமைகளை நான் கிட்டத்தட்ட 5-6 அத்தியாயமா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். 16 அத்தியாயம் இப்ப நடக்கிறது. 7வது அத்தியாயம் தொடங்கியே கண்ணன் தன்னுடைய பெருமைகளைத்தான் சொல்லிக் கொண்டு வருகிறார். அந்த பெருமையை சொல்ல சொல்ல அர்ஜுனனுக்கு கொஞ்சம் கூட பொறாமையே ஏற்படலையாம். ஆனந்தமா கண்ணன், ஓ இவ்வளவு பெரியவரா, இவ்வளவு பெருமைகளா, உலகத்தையே படைக்கிறாரா, தாங்குகிறாரா, மோட்சம் அளிக்கிறாரா, விஸ்வரூபத்தை பார்த்து ஆனந்தமாகத்தானே ஸ்லோகம் பாடுகிறான். கண்ணன் சொன்னார், அசுரத்தன்மை உடையவனாக இருந்தால் நான் இத்தனை நாள் சொன்ன கீதையை உன்னால கேட்டிருக்கவே முடியாது. நான் பெரியவன் நான் பெரியவன்னு கண்ணன் சொல்லிட்டு இருக்கார். அதை கேட்டு ஒரு அசுரனால பொறுமையோடு இருக்கவே முடியாது. உடனே மனசு அகங்காரம் எதிர்த்து விடும். ராமனிடத்துல ராவணனுக்கு என்ன பகை? நான் தான் உலகத்துக்கு ராஜான்னு ராமன் நின்றார்.
உண்மை அதுதான். ஆனா ராவணனுக்கு அதை ஏற்க முடியவில்லை. நான் தான் உலகத்துக்கு அதிபதினு அவன் நினைத்து கொண்டிருந்தான். அதனால சண்டைக்கு வந்தான். அதே போல இப்ப ஹிரண்யகசிப்புவுக்கு பள்ளியிலோதி வந்ததன் சிறுவன் வாயில் ஓர் ஆயிர நாமம் ஒள்ளியவாகி போத, ரொம்ப அழகா பேசுறார், உயர்ந்த விஷயத்தை பேசுறார், சின்ன வயசுல பேசுறார், தன்னுடைய பிள்ளை பேசுகிறான். இது எதையுமே பார்க்கவில்லை. ஒன்றுமோர் பொறுப்பிலனாகி, அதை பொறுப்பதற்கான மனநிலையே அவனுக்கு இல்லை. பிள்ளையை சீறி வெகுண்டு தூண் படைப்ப, பிள்ளையினிடத்திலே கோபம் ஏற்பட்டது, நேர தூண் புடைக்கவில்லை, நடுவுல அந்த பிள்ளையை கொல்லுவதற்கான பல முயற்சிகளை எடுக்கிறார் ஹிரண்யகசிபு. தன்னுடைய பட்டர்கள் சேவர்களிடத்துல சொல்லி யானையை விட்டு மிதிக்க சொல்லுகிறார். பெரிய மலையிலிருந்து கீழே தள்ளிவிடச் சொன்னார். சமுத்திரத்திலே தூக்கி போட்டார். விஷம் கொடுத்து கொல்ல பார்த்தார். இதை போல பல முயற்சிகள். திக்கஜைஹி தந்தசூகைச்ச அபிச்சார அப்ருபாதனைஹி மாயாபி சந்நிரோதைச்ச கரதானைர் அபோஜனைஹி. கரதானம்னா விஷம் கொடுக்கறது, யானையை விட்டு மிதிக்க விடுறது, சர்ப்பங்கள் கொடிய விஷ பாம்புகளை விட்டு கடிக்க விட்டானாம். எதுவுமே அவருக்கு ஒண்ணுமே பண்ணல. மேல மலையிலிருந்து விழும்போது பிரகலாதன் இப்படி கெட்டியா நெஞ்ச பிடிச்சுட்டே கீழே உருண்டு வந்து விழுந்தானாம். எதுக்கு நெஞ்ச பிடிச்சின்றார் சுவாமின்னால், உள்ளுக்குள்ள பகவான் அந்தர்யாமியா இருக்கார். என் உடம்பு இப்படி உருளும் போது உள்ள அவருக்கு அவர் அசைந்து விடக்கூடாது, அவருக்கு எந்த கட்டமும் இல்லாமல் இப்படியே பிடிச்சிட்டு இருந்தேன்னு பிரகலாதனுக்கு எண்ணம். அப்போ ஒவ்வொரு துன்பம் வரும்போதும் பகவான் அவ்வப்போது ரட்சித்து கொடுத்தார். சமுத்திரத்துல தூக்கி போட்ட போதுதான் சிம்ஹாச்சலம் வராக நரசிம்மர்னு சேவிக்கிறோமே. இப்பதான் அக்ஷய திருத்தியை முடிந்தது. பகவானுக்கு சந்தன காப்பையெல்லாம் நீக்கி வருடத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான் அவருடைய நிஜ திருமேனியை சேவிக்க முடியும். மற்ற நாட்கள் எல்லாம் மேல சந்தனத்தால மூடி வைத்து விடுவார்கள். அந்த வராக நரசிம்மர் பிறந்தது பிரகலாதனை சமுத்திரத்திலிருந்து ரட்சிப்பதற்காக. அவனை தூக்கி கடல்ல போட்ட போது அவன் அழைத்தான் பகவானை. அப்ப வேகமா வைகுந்தத்திலேருந்து வந்து கீழே குதித்தாராம். குதிக்கும் போது கூட கருடனையும் அழைத்து வந்தார். கருடனுக்கு போக வேகம் போதவில்லை என்றபடியால் இடது கையால் இப்படி வச்சுருப்பார், இடுப்புல இடது கையை இப்படி வச்சுருப்பார். கட்டை விரலால கருடனுக்கு அமுதத்தை ஊட்டி கொண்டே வந்தார். அந்த அமிர்தத்தை குடிச்சா தானே மேல போகிறதுக்கு வேகம் வரும். அப்ப ஒரு கையால அமிர்தத்தை கொடுத்தார், இன்னொரு கையால குதிச்ச வேகத்துல இடுப்புல இருந்த வேஷ்டி அவிழ்ந்து போச்சு. வலது கையால வேஷ்டியை பிடிச்சுட்டு இருப்பார். அபயஹஸ்தம் வரதஹஸ்தம் எல்லாம் அந்த பெருமாள் ஒண்ணும் கிடையாது. திருவடிகள் ரெண்டும் பூமிக்கு கீழே இருக்கும். அவர் வேகத்துல வந்து குதிச்சதுனால மேல திருவடி சேவையாகாது. திருவடிகள் ரெண்டும் பூமிக்கு உள்ள மறைந்திருக்கின்றன. ஒரு கையால தன்னுடைய கச்சத்தை வலது கையில பிடிச்சுட்டு இருப்பார், இடது கையால அந்த கருடனுக்கு அமிர்தத்தை கொடுத்து கொண்டு அந்த பிரகலாதனை சமுத்திரத்தில் ரட்சிப்பதற்காக வந்து அவதரித்த இடம்தான் சிம்ஹாச்சலம், சிம்மாத்ரின்னு சொல்லப்படுகிறது. அதை போல பல தடங்கல்கள் வரும்போதும் ஒவ்வொரு முறையும் பிரகலாதன் தன்னை பத்தி கவலைப்படவே இல்லை.
பெரிய பாம்பெல்லாம் கடிக்கும் போது உடலை பாம்பு கடிக்கிறது என்பதையே அவன் உணரவில்லையாம். சது ஆசக்தமதிஹி கிருஷ்ணே தஷ்யமானோ மகோரகைஹி ந விவேத ஆத்மனோ காத்திரம் தத்ஸ்மிருத்யாஹ்லாத சம்ஸ்திதா என்று விஷ்ணு புராணத்துல பராசரர் தெரிவிக்கிறார். பெரிய பாம்புகள் எல்லாம் கடிக்கின்றன, ஆனா உடம்ப கடிக்கிறது என்று அவன் உணரவே இல்லை. மனது முழுவதும் பகவான் கண்ணனிடத்திலே லயித்திருந்தது. அந்த ஆனந்தம், உடம்புல விஷம் பாய்ந்தது என்றால் உடனே துன்பம் ஏற்பட வேண்டும் இல்லையோ, அந்த துன்பத்தையே அவன் உணரவில்லை. பகவானை நினைத்து நினைத்து ஏற்பட்ட ஆனந்தம் இந்த துன்பத்தை ஒண்ணுமில்லாமல் ஆக்கிவிட்டது. அந்த அளவுக்கு புலன்களை அடக்கி புலன்களினுடைய அனுபவத்தையே தவிர்த்திருந்தான் பிரகலாதன். பகவானிடத்துல மட்டும் மனசு இருந்தது. அவனை ஒவ்வொரு முறையும் பகவான் ரட்சித்தார். ந சசாக யதா ஹந்தும் அபாபம் அசுரசுதம் சிந்தாம் தீர்க்கதமாம் பிராப்தா தற்கர்த்தும் நாபியபத்யத. கடைசியில சரி இவனை கொல்ல முடியவில்லைன்னு தன் முயற்சிகளையே கைவிட்டானாம். எங்குமுளன் கண்ணன் என்ன மகனை காய்ந்து இங்கில்லையால் என்று இரணியன் தூண் புடைப்ப என்று ஆழ்வாருடைய பாசுரம். எங்குமுளன் கண்ணன், பகவான் கண்ணன் தான் எல்லா இடத்திலும் இருக்கிறார் என்று பிரகலாதன் சொன்னான். அதை பொறுக்க முடியாமல் தான் கொல்லுவதற்கு முயற்சி செய்தான், கொல்ல முடியவில்லை. சரின்னு மறுபடியும் பாடசாலைக்கே அனுப்பிவிட்டான். முதல்ல பாடசாலை போயிட்டு வந்தபோதுதான் 9 விதமான பக்திகளை பிரகலாதன் உபதேசித்தது. பிடிக்காமல் கொல்ல முயற்சித்தான். சரின்னு திரும்பவும் பாடசாலைக்கு அனுப்பி ஒரு சில மாதங்கள் கழித்து மறுபடியும் குழந்தையை அழைத்து பார்த்தால் அப்பவும் குழந்தைக்கு ஒண்ணு எண்ணம் மாறவே இல்லை. துர்லபம் மானுஷம் ஜன்ம ததப்யத்ருவம் அர்த்ததம். அடுத்த முறை இவன் அழைக்கவில்லை. அந்த வாத்தியார் சுவாமி 2 இருக்காரு, சண்டன் அமர்க்கன்னு 2 வாத்தியார் சுவாமியை பார்த்தோமே, அவ 2 பேரும் இந்த குழந்தையை இழுத்துண்டு வீட்டுக்கு வந்து உன் குழந்தைய நீயே வச்சுக்கோ, பாடசாலைக்கு அனுப்பாத, இவனை போல மற்ற குழந்தைகளையும் திருத்தி விடுகிறான். அப்படி பல உபதேசங்களை செய்தானாம். மற்ற அசுர குழந்தைகள் எல்லாம் இருப்பார்களே, அவர்களிடத்துல பல உபதேசங்களை செய்து எப்படி பகவானிடத்துல பக்தி செய்ய வேண்டும், பெரிய கஷ்டம்னு யாருமே நினைக்க வேண்டாம், பகவானை ஆராதிப்பது மிகவும் எளிதானதுன்னு உபதேசிக்கிறார். ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு என்ன கஷ்டம்னால், ஓ விஷ்ணுவை வெறுத்து அவனை துவேஷித்து கொண்டு நம்முடைய அசுரர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், திடீர்னு நாங்க விஷ்ணுவை வணங்க வேண்டும் என்றால் அவர் எங்களை ஏற்றுக்கொள்வாரா, அதுக்கு நாங்க நிறைய முயற்சி எடுக்க வேண்டாமா, அவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களால் ஆராதனை செய்ய முடியாதேன்னு குழந்தைகளுக்கு ஒரு சங்கை, சந்தேகம். அதை தீர்ப்பதற்காக உபதேசிக்கிறார்.